காப்பாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி போற்றி. வணக்கம் ஆல். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தென் கைலாயம் என்று அழைக்கப்படும் கைலாய மலையான வெள்ளையங்கிரி மலை பற்றிய அப்டேட்டை பார்க்க போகிறோம். வாங்க. சிவனடியார்களுக்கும் சிவ பக்தர்களுக்கும் மகிழ்ச்சி தரும் விதமாக இந்த வருட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான வெள்ளையங்கிரி மலை ஏற்ற அனுமதி பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல்னு சொல்லி நமக்கு ஒரு அப்டேட் வந்திருக்குது. ஒவ்வொரு வருடமும் மலை ஏறும் பக்தர்களோட அறியாமையாக அலட்சியமாக தெரியலை, செய்யக்கூடிய நேர்மறை தாக்கத்தை விட செய்யக்கூடாத எதிர்மறை தாக்கம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது அங்கே. என்னை பொறுத்த வரைக்கும் அது பக்தர்களோட அலட்சியம்னு தான் நான் சொல்லுவேன். அப்படி என்ன செய்கிறாங்க அலட்சியமாக, அதனால் அங்கே எதிர்மறை தாக்கம் என்னென்ன இருக்குது அப்படின்றத நாம் இந்த வீடியோவில் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஆறாவது மலையில் இருக்கிற ஆண்டி சுனையில் குளிச்சதுக்கப்புறம் அந்த ஈரமான ஆடையை பக்தர்கள் அங்கேயே விட்டுட்டு வந்துடுறாங்க. அது வந்து அவங்களால அதை தூக்க முடியல அப்படின்னு விடுறாங்களா, அல்லது ஜோசியர்கள்லாம் சொல்கிற மாதிரி பரிகாரம் பண்ணுறாங்க அது அல்லது பலகாரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் அது மாதிரி செய்கிறாங்களாங்கிறது எனக்கு தெரியலை. மலை ஏறும்போதே ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ்வேர் அல்லது ஒரு ஜெர்சி கிளாத்தாக இருந்ததுன்னா நம்ம அந்த மாதிரி ஆடையை செலக்ட் பண்ணி நம்ம வந்து அணிந்து வரும்போது அங்கே குளிச்சதுக்கப்புறம் அது நல்ல பனிலையும் காயக்கூடிய தன்மை உள்ள அந்த துணியாக இருந்ததுன்னா நமக்கு வந்து இந்த மாதிரி அங்கே கழிவு ஆடை கழிவுகளை சேர்க்கிறத வந்து தவிர்க்கலாம். வெள்ளையங்கிரி மலை மட்டும் இல்லாமல் எந்த ஒரு கடல்லையும் நதியிலையும் ஆடையை வந்து நீங்கள் அது மாதிரி கழிக்காதீங்க. உங்களால் அப்படி அந்த ஈர துணியை தூக்க முடியலையா, ஆறாவது மலையிலேருந்து ஏழாவது மலை போகிற பாதையில் கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு லெஃப்ட் கட்லேயோ ரைட் கட்லேயோ கொஞ்சம் சில சில பாதைகள் ஒத்தடி பாதைகள் வரும். அதில் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நாலு ஸ்டெப்பு ஒரு பன்னெண்டு ஸ்டெப்பு உள்ளே போய் அந்த ஆடையை காய வச்சுட்டோ இல்லை அங்கே வச்சுட்டு நீங்கள் ஏழாவது மலை போயிட்டு சாமி தரிசனம் முடிச்சதுக்கப்புறம் வருத வழியில் கரெக்டாக நீங்கள் எந்த வழியாக போனீங்களோ அதே வழியாகவே வரணும். மொத்தம் ரெண்டு வழி இருக்கும் போகிறதுக்கு, ஆறாவது மலையிலேருந்து ஏழாவது மலைக்கு போகிறதுக்கு போகிறதுக்கு ஒரு வழியாகவும் ஏழாவது மலையிலேருந்து வர்றதுக்கு ஒரு வழியாகவும் வருவோம். ஆனால் நீங்கள் கரெக்டாக அந்த வழியை புரிந்து அது வழியாகவே வரும்போது கூட நீங்கள் அந்த ஆடையை நீங்கள் எடுத்துக்கலாம், அது காய்ந்திருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்தீங்கன்னா அங்கே ஆடை கழிவு சேர்றதை வந்து தவிர்க்கலாம். இரண்டாவது, கார்பரேட் கம்பெனிகளோட பேக்கேஜ்டு கூல்ட்ரிங்க்ஸு, அதாவது கார்போனேட்டடு அல்லது எனர்ஜி ட்ரிங்க்ஸு கூல்ட்ரிங்க்ஸ் வந்து நம்ம அந்த ரெண்டாவது மலை ஒன்றாவது மலையை தாண்டும் போது அங்கே சில கடைகள் இருக்குது. வழி நெடுகிலும் வெள்ளையங்கிரி மலை முழுவதுமாலுமே அந்த மாதிரியான கூல்ட்ரிங்க்ஸ் வந்து கிடைக்குது. எலுமிச்சை, மாம்பழம், ஆரஞ்சு இந்த மாதிரி ஃப்ளேவரில் அது கிடைக்குது. கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் அப்படின்னு சொன்னால் தண்ணியில் கரையும் தன்மையுடைய கார்பன் டை ஆக்சைடு தான் கார்பனேட்டட்னு சொல்கிறாங்க. அதை கூல் ட்ரிங்க்ஸில் கலந்து இந்த மாதிரி ஒரு மூணு ஃப்ளேவரில் அல்லது நிறைய ஃப்ளேவரில் தராங்க. அதுக்கு நம்ம கீழேருந்து போகும்போது ஒரு எலுமிச்சம்பழமோ ரெண்டு மாம்பழம் அல்லது ஒரு சாத்துக்குடி இந்த மாதிரி பழங்களை எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சு நம்ம சாப்பிட்லாம். அல்லது தண்ணியில் நம்ம மிக்ஸ் பண்ணி நமக்கு தெரிஞ்ச மெத்தடில் ஒரு ஜூஸ் போட்டு குடிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் அந்த corporate package drinking cool drinks கார்பனேட்டடாக இருக்கலாம், அந்த மாதிரி அதை வந்து தவிர்த்துருங்க. வெறும் வயிற்றுல அந்த சோடா அதாவது அந்த கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் குடித்தா என்ன ஆகும் அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள். மூணாவதாக ட்ரிங்கிங் வாட்டர், குடி தண்ணி. நம்ம வந்து இங்கேருந்து போகும்போதே ஒரு நல்ல வாட்டர் can ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவாய்க்குள்ளே இருக்கிற மாதிரி மில்டன் அல்லது ஒரு நல்ல பிராண்டடாக ஒரு நல்ல வாட்டர் can நம்ம வாங்கிட்டு போயிட்டோம், காப்பரில் இருந்தால் கூட ஓகே தான், வாட்டர் can வாங்கிட்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அங்கே ஒரு ஸ்டிக்கர் தருவாங்க இல்லையா, இருபது ரூபா அல்லது முப்பது ரூபாய்க்கு தருவாங்கன்னு நினைக்கிறேன். அது வாங்க தேவையில்லை. நம்ம கார்ப்பரேட் கம்பெனிகளோட வாட்டர் பாக்கெட் வாட்டர் பாட்டில் அல்லது பிளாஸ்டிக்கில் இருக்கிற ஒரு வாட்டர் பாட்டிலுக்கு தான் நம்ம அங்கே இருபது ரூபா அல்லது முப்பது ரூபா கொடுத்து ஒரு ஸ்டிக்கர் வந்து நம்ம அந்த வாட்டர் பாட்டிலில் ஒட்ட வேண்டியிருக்கும். அதுவுமே கீழே இறங்கி வரும்போது நிறைய இருபது ரூபா தானே முப்பது ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பக்தர்கள் அங்கே வீசிடுறாங்க. ஸோ இதை தவிர்க்கணும் அப்படின்னா நம்மளோட சொந்த வாட்டர் பாட்டில் மில்டனா அல்லது ஒரு காப்பர் வாட்டர் பாட்டில், நல்ல வாட்டர் பாட்டிலாம் நூற்றம்பது ரூபா நூறுரூவா இரநூறுபாய்க்குள்ளே நம்மளே ஒரு வாட்டர் பாட்டிலை வாங்கிட்டு போனோம் அப்படின்னு சொன்னால் இந்த வாட்டர் பாட்டில் கழிவு, பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் கழிவு அங்கே சேர்றதை தவிர்க்கலாம். நாலாவது, ப்ளூடூத் ஸ்பீக்கரில் அல்லது ஹெட்செட்டில் சிவன் பாடல்கள் அல்லது சினிமா பாடல்கள் போட்டு நீங்கள் அதை வந்து கேட்டுக்கிட்டே போகிறோம். அது நம்ம ஒரு டூர் போகிற மாதிரி அதை ஆயிடுது. அதுக்கு அதுக்கு டூர் போகிறதுக்குரிய மலை கிடையாது அது. அது நல்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் பவர் உள்ள இடம் அந்த மலை. அந்த மலையில் நம்ம எப்படி ஏறணும், மனம் அமைதியாக இருக்கணும். வாய் வழியாக மூச்சு விடாமல் மூக்கு வழியாக உள்ளேயும் வெளியும் போயிட்டு வரத மூச்சை கவனித்து ஏறணும். நம்மளோட ஹார்ட் பீட்டை கவனிக்கணும். நம்மளை ஒவ்வொரு அடுத்து எடுத்து வைக்கக்கூடிய அந்த ஸ்டெப்பில் கவனம் வச்சு இட ஏறணும். இவ்வளவும் செய்துக்கிட்டே நம்மளால் முடிஞ்சால் ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஏறணும். சொல்ல முடியலன்னா ஓம் நமச்சிவாயன்னு முணுமுணுத்துக்கிட்டே ஏறணும். அல்லது மனசுலையாவது ஓம் நமச்சிவாயங்கிறத நினச்சிக்கிட்டே நம்ம சொன்ன இந்த விஷயங்கள், சுவாசம் கவனிக்கிறது, ஹார்ட் பீட்டை கவனிக்கிறது, நம்மளோட ஒவ்வொரு ஸ்டெப்பையும் கவனித்து அங்கே இருக்கிற சூழ்நிலை நம்ம, ஏன்னா நம்ம ஒவ்வொரு டைமும் போகும்போது அங்கே வேறு வேறு சூழ்நிலை இருக்கும். நம்ம எத்தனை வருடம் எத்தனை முறை அந்த மலை ஏறினாலும், வெள்ளையங்கிரி மலை ஏறினாலும் ஒவ்வொரு முறையும் நம்ம அது புதுசாக பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் அதை கவனித்து அந்த மலை ஏறுறது நமக்கு வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் பவரை நம்மளால் அதிகமாகவே உணர முடியும். புதுசாக மலை ஏற வர பக்தர்கள் தன்னோட ஹெல்த்து கரெக்டாக ஃபிட்டானதாக இருக்குதா அப்படின்றத உணர்ந்து மலை ஏற வாங்க, குழுவாக வாங்க, தனியாக வராதிங்க. கடந்த வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சொல்ல தகுந்த வகையில் கொஞ்சம் பக்தர்கள் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குது. எந்த ஒரு மலையிலையும், அதாவது வெள்ளையங்கிரி மலையில் இருக்கிற ஏழு மலையில் எந்த ஒரு மலையிலையும் நம்ம ஏறிக்கிட்டு இருக்கும்போது மேலிருந்து இறங்கி வரவங்க கிட்ட இன்னும் எவ்வளோ தூரம் அப்படின்னு கேட்டால் இன்னும் கொஞ்சம் தூரம் தான் சிவா, லெஃப்ட் ஒரு லெஃப்ட் எடுத்து ஒரு ரைட் எடுத்தால் வந்துடும் சிவா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்க ஏன் அது மாதிரி சொல்கிறாங்கன்னா, நம்ம இன்னும் அதிகமாக இருக்குது தூரமாக இருக்குன்னு சொன்னால் நம்ம மனம் நம்ம விட்டுறக்கூடாது, மனசு விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்மளை என்கரேஜ் பண்ணணுன்ற விதத்தில் தான் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் நம்ம உடல்நிலை ஏற முடியும் ஏற முடியாதுன்றதை நம்ம முதல் மலையிலேயே நம்ம தீர்மானிச்சிடலாம். ஒருவேளை நம்மளால் முடியல அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா முதல் மலையிலேயே முதல் தரம் போகிறவங்க நம்மளால் முடியலன்னா இறங்கி வந்துடுறது அவங்களுக்கு அது பாதுகாப்பானதாக இருக்கும். அல்லது எந்த மலையில் அவங்க முடியல அப்படின்னு நினைக்கிறாங்களோ ஃபுல்லாக ஒரு பகலாக ஒரு ஒரு பகல் ஃபுல்லாக அல்லது ஒரு இரவு முழுவதும் அங்கே கடை அங்கே கடைகளில் நிறையவே கிடைக்கும் சாப்பிட்றதுக்கு. அதை வாங்கி நம்ம சாப்பிட்டுட்டு ஒரு பகல் ஃபுல்லாக ஓய்வு அல்லது ஒரு இரவு ஃபுல்லாக ஓய்வு இருந்து மேற்கொண்டு நம்ம கூட வந்தவங்க மேலே ஏறி இறங்கும்போது அவங்க கூட சேர்ந்து நம்ம வர்றது, அவங்களுக்கு தகவல் கொடுத்து அவங்க கூடயே சேர்ந்து கீழே இறங்கி வர்றது தான் நமக்கு வந்து ரொம்ப பாதுகாப்பானதாக இருக்கும். இந்த வருடம் முதல் முறையாக மலை ஏற வர பக்தர்கள் இதை கொஞ்சம் கவனத்தில் கொண்டீங்கன்னா ஒரு தேவையில்லாத உயிரிழப்புகளை நம்ம வந்து தவிர்க்கலாம். அடுத்தது குச்சி. முதல் முறை ஏறுறவங்க கண்டிப்பாக அந்த குச்சி வந்து நீங்கள் முப்பது ரூபா இருக்கும், கீழே அறநிலையத்துறை மூலியமாகவே விற்பாங்க.
அதை வாங்கிக்கிடுங்க. ஏற்கனவே ஒரு முறை ஏறிட்டீங்க அப்படின்னா அவங்க முடிந்த அளவு குச்சை தவிர்த்துறது நல்லது. நல்லா அழகாக கை வீசி சுவாசம் கவனித்து ஈஸியாக ஏறலாம். கை வீசி வந்து நம்ம வேணுங்கிற மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளாக கையில் குச்சி இல்லைன்னா அதுதான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஏறலாம். அது இரண்டாவது முறை ஏறுறவங்களுக்கு தான் அது செட் ஆகும், குச்சி இல்லாமல் ஏறுறது. முதல் முறை ஏறுறவங்க குச்சி இல்லாமல் ஏறுறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து குச்சி இல்லாதனால தான் நமக்கு இவ்வளோ கடினமாக இருக்குதோ அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ அதுவே மனசில் தோணிருச்சு அப்படின்னா அவங்க நினப்பு ஃபுல்லாக குச்சியில் மாறிடும். அவங்க அவங்களோட வழியில் கவனம் வைக்க மாட்டாங்க. அதனால் முதல் முறை ஏறுறவங்க கண்டிப்பாக குச்சி உதவியோட நீங்கள் மலை ஏறுறது நல்லாயிருக்கும். இரண்டாவது முறை ஏற்கனவே ஒரு முறை ஏறி பழக்கம் இருக்கிறவங்க முடிந்த வரைக்கும் குச்சியை தவிர்த்துட்டு கை வீசி அழகாக ஜாலியாக நம்மள நம்ம கவனத்தை வச்சு ஏறலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம கூட வரவங்களோட பாதுகாப்பை நம்ம உறுதிப்படுத்திக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். எப்படி சொன்னால், இப்போ ஒரு பத்து பன்னிரெண்டு பேர் ஒரு குழுவாக போகிறோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஏறுறவங்க மூணு ஐந்து பேர் ஒரு குழுவாகவும், அதுக்கப்புறம் அதை விட கொஞ்சம் ஸ்லோவாக ஏறுறவங்க ஒரு மூணு நாலு பேர் ஒரு குழுவாகவும், ரொம்ப ஸ்லோவாக ஏறுறதா கடைசியாக இருக்கிற ஒரு ரெண்டு மூணு பேர் ஒரு குழுவாகவும், இந்த மாதிரி மூணு குழுவாக பிரிஞ்சு ஏறுறது நம்ம கொஞ்சம் அவங்களுக்கு பாதுகா எல்லாருக்கும் பாதுகாப்பானதாக இருக்கும். யாராவது ஒருத்தரை விட்டுட்டு மித்த எல்லாரும் ஏறிட்டு திரும்ப கீழே இறங்கி வரும்போது நான் அது ஒரு பாதுகா ஒருத்தரை விட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அது அவங்களுக்கு பாதுகாப்பானதாக இருக்காது. அதனால் எல்லாரோட பாதுகாப்பையும் கருதி நம்ம குழுவில் அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி குழு குழுவாக பிரிஞ்சு ஏறினாலும் கடைசியாக எல்லாரும் இறங்கிட்டாங்களா நம்ம கூட இருக்கிறவங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு நம்ம கிளம்பி வர்றது எல்லாருக்குமே ரொம்ப நல்லதாக இருக்கும். பிப்ரவரி ஒன்றாந்தேதி தான் திறந்துருக்குறாங்க அப்படின்றதுனால பிப்ரவரி இருபதாம் தேதி வரைக்கும் அங்கே மேலே கடைகள் இருக்கிறது கொஞ்சம் கம்மி இல்லாமல் இருக்கும், அல்லது ரொம்ப குறைவான கடைகள் தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் மேலே கடைகள் இருக்குங்கிறத, அதாவது ஆரம்ப கட்டத்தில் மலை ஏறுறவங்க மேலே கடைகள் இருக்கும் அப்படின்றத முழுசாக நம்பி போகாமல் நீங்கள் உங்கள் பயணத்தின் போதே உங்களுக்கு தேவையான கூல்ட்ரிங்க்ஸாக இருக்கட்டும், சாப்பாடு எளிதில் கெட்டு போகாத சாப்பாடாக இருக்கட்டும், ஸ்நாக்ஸ் வகைகளாக இருக்கட்டும், எதுவுமே நம்ம உடம்புக்கு தீங்கிழைக்காத நல்ல பொருளாக பழங்களாக பார்த்து கடைகளை நம்பி இல்லாமல் நம்ம பயணத்தின் போதே வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. கடைசியாக போதை வஸ்துக்கள் எந்த ஃபார்மேட்டில் இருந்தாலும் பீடி, சிகரெட்டு, ஹான்ஸு, கூல்லிப்பு, இது இல்லாமல் ஒரு சின்ன பசங்க, காலேஜ் படிக்கிற பசங்க எப்படி வனத்துறை பாதுகாப்பையும் தாண்டி அங்கே கொண்டு வராங்கன்னு தெரியல. கஞ்சா முதற்கொண்டு அங்கே கொண்டு வந்துடுறாங்க. யார் வந்து இதை கிளப்பி விடுறாங்கன்னு தெரியல. சிவனுக்கும் கஞ்சாவுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்றது எங்கேயாவது எழுதியிருக்காங்கிறது தெரியலை. அது எப்படியோ தவறாக அதை புரிஞ்சுக்கிறாங்க. அந்த மாதிரியான போதை வஸ்துக்களை அங்கே பயன்படுத்துகிறத முற்றிலும் தவிர்த்துடுங்க. ஏன்னா அந்த மலையில் இருக்கிற ஸ்பிரிச்சுவல் பவரை நம்ம உணர்ந்து ஏறினாலே அதுவே ஒரு ஆன்மீக பாதை. அந்த ஆன்மீக பாதையில் நம்ம அதை உணர்ந்து ஏறும்போது அங்கே இருக்கிற ஒரு போதை, ஆன்மீக போதைன்னு நான் சொல்லுவேன். அது உணர்ந்த அது அதை உணர்ந்தாலே நமக்கு வந்து அங்கே வேறு எதுவுமே தேவைப்படாது. போதை வஸ்துக்கள் தயவு செய்து தவிர்த்துடுங்க. இல்லை ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பிளாஸ்டிக் குப்பைகளும் துணி கழிவுகளும் சேர்ற மாதிரி நீங்கள் கொண்டு போகிற போதை வஸ்துக்களோட கழிவு, அதாவது ஹான்ஸ் பாக்கெட்டாக இருக்கட்டும், பீடி சிகரெட்டு பாக்கெட்டுகளாக இருக்கட்டும், அந்த துண்டுகளாக இருக்கட்டும், தீப்பெட்டிகளாக இருக்கட்டும், சில இடங்களில் மது பாட்டில்கள் கூட அங்கே மேலே வந்து போட்டு வச்சிடுறாங்க. கழிவு குப்பைகளாக சேர்ந்துருது. இப்போ அகோரிகள் வந்து கஞ்சா போய்க்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட வாழ்வியல் முறையே வந்து மெடிடேஷன் தவிர அவங்களுக்கு வேறு எந்த இதுக்குமே ப்ரியாரிட்டி தர மாட்டாங்க. அவங்களுக்கு அது மாதிரி ஆழ்ந்த தியானம் போய் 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 அவங்களுக்கு கூட அவங்களுடைய பிராண சக்தி எனர்ஜி லெவல் வேறு எக்ஸ்ட்ரீம் லெவல் எனர்ஜி சக்தி இருக்கும். அதை குறைக்கிறதுக்காகத்தான் அவங்க கஞ்சா போய்க்கிறதா ஒரு தகவல் நான் கேள்விப்பட்டேன். அது எந்த அளவில் உண்மைன்னு தெரியல. சமூகத்துக்கு ஒத்து வராத ஒரு பு புகைப்பழக்கம், அதை குறிப்பாக அந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் பவர் உள்ள இடத்துல அதை ஃபீல் பண்ணணுமே ஒழிய நம்ம வந்து அங்கே வந்து எக்ஸ்ட்ரா சில எந்த ஒரு ஃபார்மேட்டில் இருக்கிற போதை வஸ்துக்களையும் கொண்டு வந்து உபயோகிக்கிறது சரியல்ல. எந்த ஒரு மலையுமே ஏறும்போது இப்போ நம்ம சொன்ன இந்த தகவல்களை முடிந்த வரைக்கும் கருத்தில் கொண்டு நீங்கள் மலை ஏறுறது ரொம்ப நல்லது. ஏன்னா எங்கேயுமே எங்கே ஒரு ஸ்பிரிச்சுவல் அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அண்டத்தில் இருக்கிற பஞ்சபூத சக்தி, பிரபஞ்ச சக்தி, அதை நம்ம வந்து நம்ம பிண்டத்தில் இருக்கிற செல்லில் இருக்கிற பஞ்சபூதமும் உணர்றதுக்கு பேர் தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம். எனவே ஆன்மீக பயணம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம இதெல்லாம் கருத்தில் கொண்டு மலை ஏறுவது எல்லாருக்கும் பாதுகாப்பானதாக இருக்கும். மலை ஏறவங்க தன்னோட பையில் நம்மளை பற்றின ஒரு ஐடி ப்ரூஃப் வச்சுக்கிறது, அதாவது அட்ரஸோடு இருக்கிற மாதிரியான ஒரு ஐடி ப்ரூஃப் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அது இல்லாதவங்க, அதாவது கொண்டு வராதவங்க ஒரு பேப்பரில் நம்ம பேர், நம்மளோட விலாசம், நம்மளோட மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் நம்மளை சார்ந்தவங்க, நம்மளை பற்றி தகவல் இமீடியட்டாக யாருக்கு தெரியப்படுத்தணும்னு நீங்கள் விரும்புகிறீங்களா அவங்களோட அது மாதிரியான இரண்டு பேருடைய மொபைல் நம்பர் நம்ம அதில் எழுதி வச்சு நம்ம பையில் எப்போதும் நம்ம வச்சுக்கிறது கூட நமக்கு அது ஏதாவது ஒரு ஆபத்து அல்லது ஏதோ ஒரு இடர் நேருது அப்படின்னு சொன்னால் நமக்கு தகவல் வந்து நம்மளை ரெக்கவர் பண்ணுற கொடுக்கறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சிவன் சொத்து குலநாசம்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம மலை ஏறுது அப்படின்னு சொன்னால் நம்ம மலை மேலே ஏறி கீழே இறங்குனதுக்குண்டான எந்த தடையும் நம்மளால் ஒரு ஒரு எந்த ஒரு குப்பையும் சேராமல் அதை எப்படி நம்ம இயற்கை நமக்கு கொடுத்துச்சோ அந்த மலையை, சிவன் சொத்தாக இருக்கிற அந்த மலையை நம்ம அப்படியே நம்ம இயற்கைக்கு திரும்ப கொடுக்கறது ரொம்ப நல்லது. இப்போ நாம் சொன்னது இல்லாமல் இன்னும் வேறு ஏதாவது கருத்து பக்தர்களுடைய பாதுகாப்புக்கு உங்ககிட்ட இருந்ததுன்னு சொன்னால் அதை இந்த கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நிறைய பக்தர்களுக்கு அது ரொம்ப உதவியாக இருக்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி அப்படி சொல்லி நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.